அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் இந்த வாசலினுடைய மிகப்பெரிய காப்பாளர். அன மதீனத்துல் இல்ம் வ அலியுன் பாபுஹா, நான் கல்வியின் பட்டணம். இந்த வாசல், அதன் தலைவாசல் அலி ரலியல்லாஹு. நம்ம தரீக்காக்கள் பூரா அங்கிருந்து கிளை விட்டு கிளை விட்டு ஆறாக நீராக போய் சங்கமிக்கிற இடம் அலியன் கர்ரம் அல்லாஹ். அலியன் கர்ரம் அல்லாஹ்ட்ட போய் சங்கமிக்கும், அங்கிருந்து துவங்கும். ஆன்மீக வாசலின் சொந்தக்காரர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து அவர் பெற்ற ஞானம் மறக்க முடியாத ஞானம், ஆற்றல் மிக்க ஞானம், நம்பிக்கைக்குரிய ஞானம். ஒரு போர்க்கள ஒரு சஃபரில் ஹஸரத் அலி பயணிக்கிறார்கள். ஹஸரத் அலி அவர்களின் பயணத்தில் மயக்கம் வருகிறது, கொஞ்சம் உடல்நிலை குன்றி போகிறார்கள். அவர்கள் சுகமில்லை என்று கண்காணிக்கிற தோழர்களும் அவர்கள் கூட இருந்தவர்களும் பயப்படுகிறார்கள். நாம பயணத்தை நிறுத்திவிட்டு ஊருக்கு போய்விடலாம், அவர்கள் நாட்டினுடைய ஜனாதிபதி, ஊருக்கு போய்விடலாம். கேட்டார்கள் அலி அவர்கள், என்ன பயப்படுகிறீர்கள்? ஜனாதிபதி வர்ற வழியில் மௌத்தா போயிடுவாங்க, மௌத்தா போயிட்டா நம்ம பெரிய கஷ்டத்துக்கு ஆளாயிடுமேன்னு பயப்படுறீங்களான்னு கேட்டாங்க. ஏன்னா கூட்டு போய் மௌத்தாக்கிட்டீங்களேன்னு சொல்லிடக்கூடாதுன்னு பயப்படுறீங்களா? உடனே அவங்கெல்லாம் ஒளிமறைவு இல்லாதவங்க, அம்மா பாப்பா நீங்கள் பெரியவங்க, ஜனாதிபதி, ரசூலுடைய குடும்பம், ஏதாவது சம்பவிச்சிடக்கூடாதே, உடல்நல குறைவாக இருக்குதுன்னு பயப்படுறோம், கவலையப்படாதீங்க, பயணமாகும், நான் மௌத்தால் ஆக மாட்டேன், மௌத்தாக மாட்டேன், மௌத்தாக மாட்டேன்னு சொல்கிறது யாருக்கு இருக்குது? இந்த பயணத்தில் மௌத் இல்லை, எனக்கு மௌத்து வராது. என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலியே நீ வெட்டப்படுவாய், உன் தாடி வழியே ரத்தம் வழியும், அதுதான் உன் மௌத்தின் அடையாளம் என்றார். அந்த காலம் இன்னும் வரலன்னாங்க. எனக்கு ஒரு காலம் வரும், நான் ஷஹீதாகுவேன் என்றார். இப்படியெல்லாம் போற வழியில படுத்தலாம் மௌத்தாகிறது இல்லை, படுக்கையிலெல்லாம் மௌத்து வராது, எனக்கு ஷஹாதத்தின் மரணம் என்று சாந்த நபிகள் உரக்க சொன்னார்கள். அதில் நம்பிக்கை இருக்கிறது. எந்த வகையிலும் எனக்கு வேறு ரூபத்தில் மௌத்து வராது. அந்த நம்பிக்கையாளர்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு முதல் இடம். அங்கிருந்து தான் ஞானங்கள் ஊற்றெடுத்தது.